முத்தமிழ் என்றாலே நமக்கு கலைஞர் அவர்கள்தான் ஞாபகத்திற்கு வரும். கலைஞர் என்று அழைக்கப்படுவதற்கு முற்றிலும் பொருத்தமானவர் நமது தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான். அவர் தடம் பதிக்காத கலை வடிவங்களே இல்லை என்று சொல்லலாம். கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாடகம், நாவல், வரலாறு என எல்லா வடிவங்களிலும் முத்திரை பதித்தவர்தான் கலைஞர் அவர்கள். 15 வயதில் எழுதிய பழனியப்பன் என்ற நாடகமே கலைஞரின் முதல் நாடகமாகும். திருவாரூரில் அந்த நாடகத்தை அவர் அரங்கேற்றம் செய்தார். பின்னர் அது நச்சுக்கோப்பை என்கின்ற தலைப்பில் அந்த நாடகம் தமிழகமெங்கும் திராவிடக் கழக மேடைகளில் நடத்தப்பட்டது. மொத்தம் 17 நாடகங்களை அவர் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு நாடகத்தையும் திரைக்கதையின் வடிவத்தில் அவர் எழுதியிருக்கிறார். பின்னாட்களில் திரை வடிவத்தின் மீது அவர் கொண்டிருந்த ஆளுமைக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்த காலகட்டம் அது. திரைப்பட மொழியின் வலிமையை இளம் வயதிலேயே அவர் நன்கு உணர்ந்திருந்தார். அபரிமிதமான படைப்பாற்றல், அபார சொல்வீச்சு, நிகரற்ற மொழியாளுமை ஆகியவற்றின் காரணமாக 20 வயதிற்கு உள்ளாகவே திரைத்துறையில் வெற்றி படத்திற்கு அபிமன்யு என்கின்ற படத்துக்கு வசனம் எழுதியதன் மூலம் திரைத்துறைக்குள் நுழைந்தவர் அவர். அதன் பின்பு அடைந்த உயரம் வேறு யாராலும் எட்ட முடியாத ஒன்றாக இருந்தது, இருக்கிறது. உலக அளவில் எடுத்துக்கொண்டாலும் அந்த அளவுக்கு எந்த வசனகர்த்தாவும் கொண்டாடப்படவில்லை. அவருடைய வசனங்கள் அளவுக்கு வேறு எவருடைய வசனங்களும் போற்றப்படவில்லை. திரைப்பட வசனத்திற்கு ஒரு மாபெரும் இலக்கிய மரியாதையையும் பெற்று தந்தவர் கலைஞர். கதை, திரைக்கதை, வசனம், பாடல், தயாரிப்பு என திரைத்துறையின் அனைத்து தளங்களிலும் அவர் தன் செம்மையான பங்களிப்பை அளித்திருக்கிறார். அவருடைய படைப்புகளில் தமிழ் உணர்ச்சியும் சமுதாய கண்ணோட்டம், சமூக நீதி போன்றவை எப்போதும் நிறைந்திருக்கும். அவரது திரைப்பயணத்தின் முக்கிய மைல்கற்களாக அமைந்த சில படங்களை பற்றி சுருக்கமாக நாம் பார்ப்போம். ராஜகுமாரி. திரையுலக வாழ்வில் கலைஞரின் முதல் படம் ராஜகுமாரி. இந்த படத்தின் அவர் இயக்குனர் எஸ்.ஏ. சாமிக்கு உதவி ஆசிரியராக பணியாற்றினார். மேலும் அந்த படத்தின் கதை வசனத்தையும் அவரே எழுதியுள்ளார். அந்த காலகட்டத்தில் அதுவரை சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த எம்ஜிஆருக்கு நாயகன் அந்தஸ்து கொடுத்ததும் அந்த படம்தான். அதற்கு உதவியவர் டாக்டர் கலைஞர். மந்திரி குமாரி. கதாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் கலைஞருக்கு என்று முக்கியத்துவம் வாய்ந்த தனி இடத்தை உருவாக்கிய படம் மந்திரி குமாரி. முதலில் நாடகமாகத்தான் அதை அவர் எழுதினார். பின்னர் அது திரைப்படத்திற்காக அவரால் மாற்றியமைத்து எழுதப்பட்டது. திரைப்பட பாடல்களும் வசனமும் முதல் முறையாக புத்தக வடிவில் விற்கப்பட்ட பெருமையும் இந்த படத்திற்கே உண்டு. மருதநாட்டு இளவரசி கலைஞருடன் எம்ஜிஆர் இணைந்து பணியாற்றிய மற்றும் ஒரு வெற்றி படம் இது. இந்த படத்தின் நாயகி வி.என். ஜானகி பின்னாளில் எம்ஜிஆருடன் மணவாழ்வில் இணைந்தார். பராசக்தி சமூகத்தின் நிலவும் அவலங்களையும் மூட நம்பிக்கைகளையும் தன் சாட்டையடி வசனத்தால் கலைஞர் சுட்டி காட்டிய படம் பராசக்தி. கலைஞரின் வசனத்திற்காகவே இன்றும் அது கொண்டாடப்படுகிறது. பாடல்களை வசனங்கள் பின்னுக்கு தள்ளிய போக்கும் இந்த படத்திற்கு பின்னர்தான் தொடங்கியது. உலகத்தர நடிகனாக பார்க்கப்பட்ட அற்புத நடிகருக்கும் இதுவே முதல் படம். அதில் இடம்பெற்ற சிவாஜியின் நடிப்பும் வசன உச்சரிப்பும் இன்றும் நடிகர்களுக்கான இலக்கிய பாடங்கள். பூம்புகார் கலைஞரின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான படைப்பு இது. சிலப்பதிகாரத்தை தழுவி அழுத்தம் திருத்தமாக அவர் எழுதி கொடுத்த கதையுடன் அமைந்த படமே பூம்புகார். காப்பிய கதை ஒன்றிலும் முதல் முறையாக நாயகிக்கென்றே அழுத்தமான வசனங்கள் இந்த படத்தில் கலைஞரால் எழுதப்பட்டன. திரையுலகில் கலைஞரின் பங்களிப்பு என்பது ராஜகுமாரி, அபிமன்யு, மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, தேவகி, மணமக்கள், பராசக்தி, பணம், நாம், திரும்பிப்பார், மனோகரா, மலைக்கள்ளன், அம்மையப்பன், ராஜாராணி, ரங்கூன் ராதா, புதையல், புதுமைப்பித்தன், குறவஞ்சி, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், அரசிளங்குமரி, தாயில்லா பிள்ளை, இருவர் உள்ளம், காஞ்சி தலைவன், பூம்புகார், பூமாலை, அவன் பித்தனா, மறக்க முடியுமா, மணிமகுடம், தங்கத்தம்பி, வாலிப விருந்து, எங்கள் தங்கம், பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, வண்டிக்காரன் மகன், நெஞ்சுக்கு நீதி, ஆடுபாம்பே, குலக்கொழுந்து, மாடி வீட்டு ஏழை, தூக்கு மேடை, காகித ஓடம், பாலைவன ரோஜாக்கள், நீதிக்கு தண்டனை, ஒரே ரத்தம், மக்கள் ஆணையிட்டால், பாசப்பறவைகள், இது எங்கள் நீதி, பாடாத தேனீக்கள், தென்றல் சுடும், பொறுத்தது போதும், நியாயத்தராசு, பாசமலை, காவலுக்கு கெட்டிக்காரன், மதுரை மீனாட்சி, புதிய பராசக்தி, மண்ணின் மைந்தன், பாசக்கிளிகள், உளியின் ஓசை, பெண் சிங்கம், இளைஞன், பொன்னன் சங்கர் முதலிய படங்கள் அவர் கைவண்ணத்தில் எழுந்த படங்களாகும். வாழ்க அவரது புகழ்.